ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தினில் நீ இலையோ அருணாச்சலா அப்படிங்கிறார். 5 திருடர்கள் உள்ள உட்கார்ந்துருக்காங்கப்பா உனக்குள்ளார, அவங்க தான் இதை காரணம். அவனவங்க தான் என்ன பண்றாங்கன்னா இந்த அருணாச்சலத்தோட உன்னை சேர்க்க விடாத வெளியில இருக்கிற இந்த பிரபஞ்சத்திலேயே உன்னை தொடர்ந்து செலுத்திண்டே இருக்காங்க. இந்த நிலையை அருணாச்சலத்துக்கிட்ட நம்பொருட்டு ரமண பகவான் எப்படி சொல்றாருன்னா, அகத்தினில் நீ இலையோ அருணாச்சலா, பாவம் அந்த ஜீவன், அவனுக்கு என்ன தெரியும் அவனுக்கு. ரமண பகவான் எந்த ஒரு பாவத்துல இந்த பாடல்களை சொல்றாங்களோ நம்மளுடைய மனதை அந்த பாவத்துல கொண்டு போய் நிறுத்தி அந்த பாடலை பார்க்கும் பொழுது 2 சொட்டு கண்ணீர் விழும் பொழுது அந்த இடத்துல இறைவன் கருணை சும்மா இருக்க மாட்டான், கருணை கொண்டு இறங்கி வந்துருவான். தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாம் தொடர்ந்து பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிகள் அருளிய அக்ஷரமணமாலை பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். சென்ற பாடல் ஏன் இந்த உறக்கம் எனை பிறர் இழுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா என்கிற பாடலை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக மிக அருமையான ஒரு பாடல். இந்த பாடல் நமக்கு எல்லாருடைய ரெகுலரான வாழ்க்கையிலேயும் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு பாடலாக இதை சொல்லுவேன் நான். ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தினில் நீ இலையோ அருணாச்சலா அப்படிங்கிறார். என்னென்ன நம்மளை அவஸ்தப்படுத்துறதே இந்த பாட்டுல சொல்லியிருக்கார் பகவான். அப்படியே மெதுவா ஏன் இந்த உறக்கம்னு சொன்னவர் இந்த பாடல்ல அந்த உறக்கம் எது, இந்த உறக்கத்தை முதல்ல கொடுக்குது அப்படிங்கிற அடுத்த பாடல்ல ஒண்ணு வெளிப்படுத்துறார். முதல்ல காரியத்தை சொன்னவர் அதுக்கடுத்து அதுக்கான காரணத்தை இந்த பாட்டுல விளக்குறார். நமக்கு எதுக்காக உறக்கம் வருது ஆக்சுவலா, நம்ம எதுக்கு தூங்குறோம் எப்ப பார்த்தாலும் அப்படின்னா, எதுக்கு தூங்கின்னு உட்காந்துருக்க இந்த பிரபஞ்சத்தில் எதுக்குப்பா தூங்குற அப்படின்னா, இந்த உலகத்துல நீ திரிஞ்சுட்டே இருக்க, இதுதான் உண்மைன்னு நினைச்சுட்டு இருக்க. உனக்கு உள்முகமா ஒரு உலகம் இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு ஆத்ம ஜோதி இருக்கு, உள்ளுக்குள்ள ஹிருதய குகையில அது சதா எரிஞ்சுட்டு இருக்கு, அதுக்கு அருணாச்சலம்ங்கிறது பேரு. அது எதுவுமே தெரியாம நீ இதை சுழந்துட்டு இருக்க. உண்மையான விழிப்புணர்வே அதுதான். அது தெரியாம இருக்குதே போன பாட்டுல சொல்லிட்டு, இது காரணம் யாரு தெரியுமா அப்படிங்கிறார். யாருப்பா இது காரணம்னு அந்த காரை கண்டுபிடிச்சிட்டார். யாரு அப்படின்னா, 5 திருடர்கள் உள்ள உட்கார்ந்துருக்காங்கப்பா உனக்குள்ளார, அவங்க தான் இதை காரணம். அவனவங்க தான் என்ன பண்றாங்கன்னா இந்த அருணாச்சலத்தோட உன்னை சேர்க்க விடாத வெளியில இருக்கிற இந்த பிரபஞ்சத்திலேயே உன்னை தொடர்ந்து செலுத்திண்டே இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க பிரகாரம் நீ செஞ்சுட்டு இருக்க.
அவங்க உங்களுக்கு திருடன்னு கூட தெரியல, அவனை நீ எஜமானாக்கி வேற நீ உட்கார்ந்துட்டு இருக்க, அவன் என்ன சொன்னாலும் உடனே செய்யற, அவனுக்கு அடி பணியிற நீ, அது கிடையவே கிடையாது. நீ வந்து உனக்கு எஜமான் என்பது அருணாச்சலம். என்ன ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய கதைகளை படிச்சு அவருடைய சரித்திரம் முழுக்க ஒன்று வரும். என்னுடைய எஜமானன் அந்த அந்த மகாகாளி, அந்த தேவி, நான் அதற்கு அடிமை அப்படிம்பார். இதுதான் உண்மையான விஷயமே தவிர இந்த பிரபஞ்சத்துல யாருக்கும் யாரும் என்ன பண்றது எஜமானன் கிடையாது, யாரும் யாரும் எஜமானன் கிடையாது, அடிமையும் கிடையாது. இதை வந்து நம்ம உள் உலக அனுபவத்தில் ஞானிகளுடைய அந்த அனுபவ மொழிகள்ல போய் புரிஞ்சுக்கணும், ரொம்ப போட்டு குழப்பிக்கூடாது. அதனால என்ன பண்றாங்கன்னா, யார் இப்ப அடிமையா இருக்கான்னா இந்த கள்வர்களுக்கு, அந்த கள்வர்கள் ஐம்புலன்கள் என்று சொல்லக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த 5 புலன்களும் உங்களை நடத்துது. கண்ணு ஒண்ணுத்த பார்க்குது, பார்த்த உடனேயே அங்கிருந்து நமக்கு ஒன்று இதை பார்த்த உடனே இது எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு கட்டளை ஒன்று புத்தி இடுது, அதை நோக்கி மனசு போகுது. அதை நம்ம அடைய விரும்புகிறோம், இல்லை அனுபவிக்கிறோம். எதை பார்க்குது? ஒரு தின்பண்டம் ஒன்றுத்த பார்க்குது. முதல்ல என்ன பண்ணோம், ஒரு மாம்பழம் பார்க்குறோம், அந்த மாம்பழம் ருசிக்கணும்னு இது போய் ஆசைப்படுது. அவ்வளோ சுகர் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் ஒன்று, அது ஆசை உற்பத்தி ஆயிடுச்சு. அது ஏன் உற்பத்தி ஆகுது அப்படின்னா அது வாசனா அப்புறம் வந்து திருப்பி உற்பத்தி ஆகுது. நான் அந்த மாம்பழத்தை சாப்பிடணும் அப்படின்னு விரும்புகிறேன். சரின்னு சாப்பிட்ட அப்புறம் என்ன பண்ணுதுன்னா, அந்த எண்ணம் தோன்றிய உடனேயே, இந்த எண்ணம் தோன்றி கண்ணு பார்க்குது, உடனே கை போய் அதை எடுக்குது, நாக்கு அதை ருசிக்குது. ருசிச்ச உடனே ஆஹா இனிப்பா இருக்கு அப்படின்னு மைண்ட் என்ன பண்ணுது, இனிப்பை கொண்டு போய் மைண்ட்ல ஸ்டோர் பண்ணி வைக்குது. இது ஒரு அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸா அதை மாத்தி வச்சுக்குது. மாத்தி வச்ச உடனேயே இந்த எண்ணம் ஈடேறின உடனேயே எண்ணம் அடங்க ஆரம்பிக்குது. இந்த எண்ணம் அடங்க ஆரம்பிச்ச உடனே இடத்துல நமக்கு ஒரு சந்தோஷம் வருது, ஆஹா சாப்பிட்டுட்டோம், ருசியா இருந்தது அப்படின்னு. இந்த ப்ராசஸ் வந்து நமக்கு தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இந்த புற உலகத்துல இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும் பொழுது இதுக்கு போய் அடிக்ட் ஆகுது. இது என்னன்னே இதுக்கு கேள்வி கிடையாது, ஏன் இதை அனுபவிக்கிறோம்னு தெரியாது. சின்ன சின்ன சந்தோஷங்கள் வருது, அதை அனுபவிச்சுட்டு இங்கே இது உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்ப என்ன பண்ணுதுன்னா, இவங்க எப்படி இதுக்குள்ளார வந்து உட்கார்ந்தாங்கன்னு தெரியாது. இந்த ஐம்புலன்களும் எப்படி இது வந்து அனுபவிக்க அனுபவிக்க மீண்டும் நம்ம செலுத்தக்கூடியன்னு தெரியாது. எப்படி வந்து திடீர்னு நம்ம காலைல எந்திரிச்சு பாக்குறோம், வீட்டுல இருக்கிறதுல யாரோ திருடி எடுத்துன்னு போயிட்டாங்க, வீட்டுல ஒரு செல்வம் காண, யாருன்னா திருடர்கள் வந்து எடுத்துன்னு போயிட்டாங்க. என்னுடைய உண்மையான செல்வம் அந்த ஆத்மஸ்வரூபம்ங்கிற செல்வம் யார் அதை எடுத்துன்னு போனது அப்படிங்கறத பகவான் இந்த இடத்துல காட்ட, ஐம்புல கள்வர்கள், இந்த புலன்கள் கிட்ட ஜாக்கிரதையாயிரு.
அவங்க சதா நேரமும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, அவங்க நமக்கு நல்லது பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்குன்னு சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. இந்த உடல் ஜீவிப்பதற்காக, இந்த உடலை போஷிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருப்பதற்காக திருமூலரும் சொல்றாரு, இந்த உடம்பு பத்திரமா பார்த்துக்கணும். என்ன, that is your responsibility, நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி அது. அதுக்காக இந்த உடம்புக்கு தேவையில்லாததெல்லாம் இந்த மனசுக்கு பிடிச்ச எல்லா ருசியும் கொண்டு வந்து அதை அடிக்கிறதும், மனசு எதை நோக்கிலாம் போகுதோ அதெல்லாம் இந்த உடம்புக்கும் சேர்த்து அனுபவிச்சு அனுபவிச்சு கெடுக்காத. அப்ப யார் கெடுக்கிறாங்கன்னா இந்த திருடர்கள் உன்னை கெடுக்கிறார்கள். முதலில் இந்த ஐம்புலன்களும் ஒரு திருடன் மாதிரி நம்ம கிட்ட வேலை செய்யறது. அந்த திருடன் என்பதை அறிவதே உன்னுடைய பக்குவம். அந்த ஐம்புலன்களும் கள்வர்கள் என்று தெரிந்து கொள்வதே உன்னுடைய விழிப்புணர்வுக்குடைய முதல் விஷயம். அதனால பகவான் இந்த இடத்துல எப்படி காட்டுறாருன்னா, நம்மள ஐம்புலன்களும் எப்படி ஏமாத்துதுன்னு காட்டுறாங்க. ஐம்புல கள்வர்கள் அகத்தினில் புகும் பொழுது, இந்த இடத்துல தான் முக்கியமான வார்த்தை. எப்படின்னா, அகத்தினில் நீ உன்னுடைய அகம்னு ஒண்ணு நினைச்சுட்டு இருக்கே, அகம் அப்படின்னா இதய குகையாக இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சைத்தன்யம், அதுதான் அகம்னு பேர். உபனிஷத்துகள்லாம் இதய குகை மத்தியே, அந்த இடத்துல அகம் என்பது அது மட்டும்தான். ஆனா இது என்ன பண்ணியிருக்கன்னா, அகம் என்பதை இது மறைச்சி, இது உன்னுடைய அகம் என்பது ஸ்மாலா இருக்கக்கூடிய இந்த சரீரம் தான் என்பதை காட்டி இந்த ஐம்புலன்களும் வந்து உட்கார்ந்திருக்கிறது. ஐம்புல கள்வர்கள் அகத்தினில் புகும் பொழுது, ஆஹா, இப்ப அடுத்த கேள்வியை கேட்கிறார் பகவான். இது வரைக்கும் நமக்கு சொல்லிட்டார், ஐம்புல கள்வர்கள் அகத்தினில் புகு நம்ம ஏமாத்திட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்த பாட்டு என்ன பண்ணார்னா, இந்த நிலையை அருணாச்சலத்துக்கிட்ட நம்பொருட்டு ரமண பகவான் எப்படி சொல்றாருன்னா, அகத்தினில் நீ இலையோ அருணாச்சலா, பாவம் அந்த ஜீவன், அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கு நீ இருந்திருந்தா அந்த ஐம்புலன்களையும் விரட்டி ஒழிப்பிருப்பியே. அந்த ஐம்புலன்களும் அவனை எவ்வளவு அவஸ்தைப்படுத்துது. காலையில் அவன் கண்ணு விழிக்கிறதுல இருந்து சாயங்காலம் வரைக்கும் எவ்வளவு ஆசைகள் மண்டி கிடக்குது. எவ்வளவு இந்த ஐம்புலன்களும் ஒரு கண்ணு பாக்குது ஒண்ணுத்த, கை ஒரு வேலையை செய்ய சொல்லுது, அவனுடைய ஸ்பரிசம் ஒரு உணர்ச்சியா இருக்கு, அவனை அதுல கொண்டு போய் அவனை வந்து சாகடிக்குது. அவனை எவ்வளவு விஷயம் நாக்குல இருந்து மனசுல இருந்து எல்லாம் அடிமைப்பட்டு காலை வீழ்ச்சியில இருந்து இரவு தூங்குற வரைக்கும் அப்படி இருக்கானே. இந்த திருடன்கள் செய்கிற கோலம் கொஞ்சமா நெஞ்சமா, எத்தனை ஜென்மந்தான் இதே மாதிரி அவனை ஆண்டுன்னு இருக்க போறாங்க. ஐம்புல கள்வர்கள் அகத்தினில் புகுந்து இவ்வளவு கூத்தும் அடிக்கிறாங்க. அருணாச்சலா, உன்னுடைய சொத்தாய் இருக்கக்கூடிய அவனுடைய சொத்தே நீதான். ஆனா இந்த ஐம்புலன்களும் அதை கவர்ந்து வச்சுக்கிட்டு அவனுக்கு வேற எதுவோ உண்மையான சொத்துன்னு காமிச்சு கொடுத்துட்டு இருக்காங்களே. இங்க திருடர்கள் வேலை என்னன்னா, நம்ம சாதாரண திருடர்கள் சொத்தை எடுத்துன்னு போயிடுவாங்க. ஆனா இந்த ஐம்புலன்களும் என்ன காட்டுறது அப்படின்னா, உண்மையான சொத்தை மறைச்சிட்டு நம்மகிட்ட என்ன காட்டுறதுன்னா போலியா ஒரு சொத்தை காமிச்சுட்டு இருக்கு. இதுதான் உன்னோடது, இதுதான் உன்னோடது, இதுதான் உன்னோட பார்த்துக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துல அது காட்டுறதுதான் சத்தியம் அப்படின்னு காமிச்சுட்டு இருக்கு. அப்போ இருக்கிற திருடர்களும் மோசமான திருடர்களா இருக்கிறதுனால தான் பகவான் இந்த இடத்துல ஐம்புலன்களும் விட மோசமான திருடர்கள் யாரும் கிடையாது. அது அப்போ என்ன அர்த்தம்னா புலன்கள் திருடர்களா அப்படிங்கிறது இந்த இடத்துல கிடையாது. புலன்கள் அதனுடைய வேலையை செய்யும். இந்த இடத்துல என்ன விஷயம்னா இந்த நான் என்று சொல்லக்கூடிய அந்த அகங்காரம் இந்த ஐம்புலன்களையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு இது ஏவி ஏவி இன்னும் அந்த திருட்டு வேலையை அதிகம் பண்ணுது. புலன்கள் என்ன செய்யும்? புலன்கள் என்ன, இந்த கை தூக்குனா கை தூக்கும், செயலிழந்து போச்சுன்னா நின்றுடும். கண்ணு பார்த்தா அது கண்ணு பார்வை மட்டும்தான் அது பார்க்கும் இல்லையா? அப்ப யார் பின்னாடி இருந்து அந்த நான் என்கிற அகங்காரம், அந்த மீ, அந்த ஸ்மால் செல்ஃப் தன்னை அடக்கி கொண்டு அமர்ந்திருக்கும், அது நம்மளை செயல்படுத்துது. அதுதான் இந்த ஐம்புலன்களையும் ஏவி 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 ஜென்ம ஜென்மாந்திரமா எல்லாத்தையும் காட்டுறது. அப்ப அதை பாரு. அப்ப என்ன பண்ணுவோம்? ஐம்புல கள்வர் அகத்தினில் புகுந்து அகத்தில் நீ இலையோ அருணா, நீ இல்லாத போயிட்டியே அப்படிங்கிறார். இதெல்லாம் ஒரு உரிமையில் போய் பக்தன் வந்து உரிமையில போய் அப்படி வேண்டி அழறது. இந்த பாடல்கள்லாம் என்ன பண்ணணும்னா அதனுடைய பாவத்துக்குள்ளார நம்ம போய் உட்கார்ந்துக்கிட்டு ரமண பகவான் எந்த ஒரு பாவத்துல இந்த பாடல்களை சொல்றாங்களோ நம்மளுடைய மனதை அந்த பாவத்துல கொண்டு போய் நிறுத்தி அந்த பாடலை பார்க்கும் பொழுது ரெண்டு சொட்டு கண்ணீர் விழும் பொழுது அந்த இடத்துல இறைவன் கருணை சும்மா இருக்க மாட்டான், கருணை கொண்டு இறங்கி வந்துருவான். ஐம்புலன்களையும் சேர்த்து ஒழிச்சிடுவான். அதே இடத்துல அகத்தினில் நீ இலையோ அப்படின்னு கேட்கிறான் இல்லையா? அப்ப பகவான் என்ன பண்றாருன்னா அகத்தினில் நீ இலையோன்னு கேட்டாலே ஐயோ இல்லாத போயிட்டேன்னா, அப்ப பகவான் அருணாச்சலம் இல்லைப்பா நான் இருக்கேன் இருக்கேன்னு வந்து தன்னுடைய சொரூபத்தை அந்த இடத்துல தரிசனமா கொடுப்பார். இந்த ஒரு 108 பாடல்களையும் என்ன ஒரு விஷயம்னா இது பல வலைகள். இது ஜீவன் வந்து எத்தனை வலையில மாட்டியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த 108 வலையும் இவங்கிட்ட வீசினான்னா இந்த வலையில ஏதோ ஒரு வலையில அவன் மாட்டி ஈஸ்வரன் அடைஞ்சிடணும். அதான் பகவானுடைய இலக்கு. ஏதோ ஒரு பாடல்கள்ல இவன் சிக்கி இந்த பாடல் அவனுக்குள்ள ஒரு இன்சைட் என்று சொல்ல உள்ளொலியை கொடுத்துரும். அந்த பாடல் வந்து அவன் மேல போயிடுவான். ஐம்புலன்கள்ல நான் மாட்டின்ட்டேன் இல்லையா, இப்ப என்னை வெளியேற்றி, அவ்வளவுதான். அப்ப என்ன சொல்ற, நீ இலையோ அருணாச்சலா, இல்லப்பா நான் இருக்கேன் அப்படின்னு இந்த இடத்துல அருணாச்சலன் தன்னுடைய இருப்பை உறுதிப்படுத்துகிற ஒரு பாடலாக நாம் இதை பார்க்க வேண்டும்.